துபாய்க்கு இனிமேல் யாருமே போக முடியாது, நிறையா சட்டத்திட்டங்களை போட்டாங்க. ரொம்ப நாளாக நான் ஆசையாக இருந்தேன் துபாய்க்கு போகணும்னு சொல்லி, அதுக்கு வழி இல்லாமல் போச்சு இப்படின்னு ஒரு சிலர் புலம்புறாங்க. துபாயில் தான் நான் வேலை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தேன், ஆனால் துபாய் நாட்டுக்கே வர முடியாத அளவுக்கு அந்த நாட்டில் புதுசு புதுசாக சட்டம் போட்டாங்களாமே, அப்படி என்ன சட்டங்கிறாங்க. உலகத்தில் நான் எல்லா நாடும் சுற்றி பார்த்துட்டேன், துபாய் மட்டும்தாங்க பாக்கி இருக்குது, அதுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இப்படி ஒரு சட்டத்தை போட்டாங்கல்ல ஒரு சில புலம்பல். என்ன தான் அப்படி சட்டம் போட்டிருக்காங்க? துபாய் அரசு அப்படி ஏதாவது கடுபடியான சட்டத்தை போட்டு அந்த நாட்டுக்கு வரவிடாமல் பண்ணியிருக்காங்களா, இல்லை போகிறதுக்கு என்ன தான் வழி அப்படிங்கிற விவரத்துங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலாக புரியும். சில அபூர்வமான காட்சிகளையும் நம்ம காட்டுவோம். அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அபூர்வ காட்சிகளை நீங்கள் வந்து பார்த்து ரசிங்க. நேராக பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி, Arasiyal Aayiram.
துபாய் நாட்டுக்குள்ளே வர்றதில் உள்ள சிக்கல் என்ன, அதை தீர்க்கிறது எப்படிங்கிற விவரங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி துபாயில் பார்க்க வேண்டிய இடங்க பல இடங்கள், நூற்றுக்கணக்கான இடங்கள், அபூர்வமான இடங்கள்லாம் இருக்குது. அப்படி ஒன்றில் மிக சிறப்பான இடம், எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம்தான் புர்ஜ் கலிஃபாங்கிறது. அது துபாயிலே மிக உயரமான கட்டிடம். அந்த உயரமான கட்டிடத்தை காண்றதுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வர்றாங்க. சில நேரம் லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. துபாயிலேருந்து மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள பல நாடுகள்லேருந்து வர்றாங்க. அப்படி அவங்க வர்றதுக்கு காரணம் இது வந்து மிக சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. இப்படி வரக்கூடியவங்க தங்கள் குடும்பத்தோடு வந்து குதூகலமாக இங்கே கண்டு களிக்கிறாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்தில் அந்த பூர்ஜ் கலிஃபாவில் வந்து அந்த வண்ணமயமான விளக்கு ஒளி ஒளி அந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாட்டர் டான்ஸ், அந்த வாட்டர் டான்ஸு முப்பது நிமிடங்களுக்கு ஒரு முறை போடுவாங்க. அந்த முப்பது ஒரு நிமிடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த வாட்டர் டான்ஸ் வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை கண்டு களிப்பாங்க. அதை பார்க்குறதுக்குன்னு என்ன பண்ணுவாங்க, பலரும் வந்து அந்த இடத்துல கூடி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற காட்சியை இப்போ நீங்கள் பாருங்கள். இது போன்ற பல இடங்கள் வந்து இந்த துபாயில் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. எல்லாவற்றையும் பார்க்கணுன்னா குறைந்தது உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்து நாட்களாவது இந்த துபாயில் நீங்கள் தங்கி பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒன்றொன்றை காட்டணுங்கிறதுக்காக காமிச்சிட்டு உங்களுக்கு உள்ளே போக நம்ம விரும்புகிறோம். அதே போல் வந்து குளோபல் வில்லேஜ்னு ஒரு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இடம் இருக்குது. அது வந்து உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுடைய ஒரு கேம்ப்பு உள்ளே போட்டிருப்பாங்க. உதாரணமாக இந்தியா, அதே மாதிரி London, Ceylon, Singapore, Malaysia, Bangkok அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளுடைய ஒரு அரங்கம் உள்ளே இருக்கும். அது அதுக்கிட்ட போகிறப்ப அந்த நாட்டுக்கிட்டே போன மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்கும். இது போல் நிறையா பீச்சுகள் இருக்கும், கடைவீதிகள், மிக பிரம்மாண்டமான மால்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பார்க்கக்கூடிய இந்த இடம் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பல நிகழ்ச்சிகளுக்கு முன்னாடி ஒரு சிறிய பீச் ஒன்று இருக்குது.
அதே போல் மம்சார் பீச்சுன்னு ஒரு பீச் இருக்குது. அதில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்க்காக இருக்குது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை போன்ற விடுமுறை தினங்களில் அங்கே வந்து ஆயிரக்கணக்கானவங்க அவங்க கார் எடுத்துகிட்டு வர்றாங்க. வர்றப்ப என்ன பண்ணுறாங்க, சமைக்கக்கூடிய அடுப்பு பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த பீச்சு கரையில் உட்காந்து ஒரு வகையான அசைவ உணவை தயார் பண்ணி சாப்பிட்றாங்க. குழந்தைகளை வந்து குதூகலமாக விளையாட விடுறாங்க. அந்த பீச்சில் வந்து அவங்க வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து டயத்தை பாஸ் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ரெண்டு காட்சியை நம்ம உங்கள்கிட்ட காட்டுறோமே ஒழிய, இது போல் பார்க்கக்கூடிய காட்சிகள் ஆயிரக்கணக்கில் அங்கே இருக்குது. எல்லாமே அபூர்வமாக இருக்கும். வானுயர்ந்த கட்டிடங்கள், வானத்தை தொடுற மாதிரி உள்ள கட்டிடங்கள், மிக பிரம்மாண்டமான கடைவீதிகள். அதே போல் மீன் மார்க்கெட் இங்கே ஒன்று இருக்குது. மிக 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 பிரம்மாண்டமான ஒரு ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி நிறையா பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி உள்ள ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாஸ்தலம் தான் துபாய் சுற்றுலாஸ்தலம். இதை வந்து நம்ம பல உலக நாடுகள் மட்டும் வர்றது இல்லாமல் இங்கே உள்ள அரபியர்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பொழுதுபோக்குக்கு இது போல் சுற்றுலாத்தலங்களில் தங்களுடைய நேரத்தை கழிக்கிறாங்க. இது மாதிரி நீங்களும் வந்து பார்க்கலாம். பார்க்கலாங்கிறதுக்கு உங்களை ஆவலை தூண்டுறதுக்காக தான் இப்போ ஒரு ரெண்டு காட்சிகளை உதாரணமாக நம்ம காமிச்சிருக்கிறோம். உள்ளே நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து வரும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த துபாய் நாட்டுக்கு வர்றதுக்குள்ள சிரமம் என்ன, சிக்கல் என்ன, அது எதுக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக பேசப்படுது, அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத நம்ம கூடிய அடுத்த சில ஓரிரு நொடிகளில் உங்களுக்கு வந்து காணொலியில் விளக்கமாக சொல்ல போகிறோம். அதை நீங்கள் வந்து முழுசாக கவனமாக கேளுங்க. கேட்டால் தான் நீங்கள் துபாய்க்கு வந்தால் உங்களுக்கு அது பயன்படும். நீங்கள் வரலன்னா உங்கள் நண்பர்கள் யாராவது வந்தாலும் அவர்களுக்கு இது பயன்படும். ஆக நிச்சயமாக நீங்கள் கா நம்ம கூடிய அடுத்த சில ஓரிரு நொடிகளில் உங்களுக்கு வந்து காணொலியில் விளக்கமாக சொல்ல போகிறோம். அதை நீங்கள் வந்து முழுசாக கவனமாக கேளுங்க. கேட்டால் தான் நீங்கள் துபாய்க்கு வந்தால் உங்களுக்கு அது பயன்படும். நீங்கள் வரலன்னா உங்கள் நண்பர்கள் யாராவது வந்தாலும் அவர்களுக்கு இது பயன்படும். ஆக நிச்சயமாக.
Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து உங்களுடைய நான் அஷ்ரஃப் அலி துபாயில் வந்து மம்சார் பார்க்லேருந்து பேசுகிறேன். துபாயா எப்படி போனீங்க? புதுசாக ஏதோ சட்டம் போட்டிருக்காங்களாமே, துபாய்க்கெலாம் போக முடியாதாமலாம், நிறைய டேர்ம்ஸ் கண்டிஷன்லாம் மாற்றிருக்காராமலான்ட்டு ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. துபாய்க்கு வந்து யாரும் வரக்கூடாதுங்கிறது துபாய் மன்னருடைய நோக்கம் கிடையாது. துபாய்க்கு வாங்க, வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்கணும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதுக்காக தான் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து புதுசாக போட்டிருக்காங்க. அப்படி என்ன போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டம் சிரமம் எதுவுமே இருக்காது. இப்போ நான் அந்த என்ன விவரங்கிறத சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நிச்சயமாக அதை ஷேர் பண்ணுங்கள். காரணம் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ துபாய்ங்கிறது எப்படின்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகளில் இருந்து துபாய்க்கு வந்து ட்ராவல்ஸ் வர்றாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் டவுனாகவே இருக்குது. இங்கே வந்து வாழக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த பூமியில் கால் வச்சுட்டா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணுங்கிறது தான் இந்த ம நாட்டுடைய மன்னருடைய விருப்பமாக இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டுக்கு நீங்கள் வர்றீங்கன்னா சேஃப்டியாக வரணும், சந்தோஷமாக இருக்கணும், சேஃப்டியாக போகணும், எங்கேயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. இது தப்பு இல்லை தானே? அதுக்காகத்தான் அந்த புது சட்டம் போட்டிருக்காரு. அது என்ன புது சட்டம்னா, இந்த நாட்டுக்கு உள்ளே நுழையிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், முறையாக நீங்கள் வந்து விசிட்டிங் விசாவில் வர்றீங்கன்னு வச்சுங்க, இந்த ஒரு மாத விசா ட்ராவல் விசாவில் வர்றதா இருந்தால் நீங்கள் வர்றப்ப டிக்கெட் எடுக்கிறதோட திருப்பி போகிறதுக்கான ரிட்டர்ன் டிக்கெட்டும் எடுத்துருக்கணும். இது கண்டிஷன் நம்பர் ஒன். அப்போ தான் கன்ஃபார்மாக தெரியும் இவங்க வந்துட்டு போயிடுவாங்கங்கிறது. செகண்ட் என்னென்னா, நீங்கள் எங்கே தங்க போகிறீங்கிறத ஒரு ஹோட்டல் புக் பண்ணணும். அந்த ஹோட்டல் புக் பண்ணதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு நீங்கள் காட்டணும். ஏன்னா நீங்கள் வந்து நான் சும்மா ஏதோ ஒரு ட்ரா டூருக்கு வந்தேன்னு சொல்லி இங்கே தங்க இடம் கிடைக்காம அல்லது உங்கள்கிட்ட காசு இல்லாமல் ஏதாவது ரோட்லேயோ பார்க்லேயோ இது மாதிரி உள்ள இடங்கள்ல நீங்கள் படுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்க கூடாது. இந்த நாட்டில் உள்ள இந்த விதிமுறைகளுக்கு மாறாக இருக்கக்கூடாதுங்கிறது அவருடைய விருப்பம். அதனால் நீங்கள் எங்கே தங்க போகிறீங்கிற அந்த ஹோட்டலுடைய புக்கிங்குடைய ரெசிப்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். ரெண்டு. மூணாவது, போதுமான செலவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். ஏன்னா ஒரு சிலர் இந்த பாக்கெட் மணி இல்லாமல் வந்து இங்கே வந்து கையை நீட்டிக்கிட்டு ஐயா கொடுங்க சாமியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடாதுங்கிறது அவருடைய நோக்கம். அதனால் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மாதம் உங்களுக்கு செலவுக்கு தேவையான பணம் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இங்கே இந்த வந்து யூஏஇ திருகமாக மாற்றி நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நல்லது. இது ஒரு நல்ல விஷயம் தானே. நாலாவது என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ஒருவேளை வேலை தேடி வர்றீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு மூணு மாதம் டைம் இருக்குது. அந்த விசா எடுத்துக்கிட்டு அதற்கு இதே மாதிரி புக்கிங் பண்ணுறதுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, அந்த ரிலேஷன் வந்து துபாயில் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஐடியை கொடுத்து அந்த ஐடியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பர்மிஷனோட நீங்கள் துபாய்க்குள்ளே வாங்க. இப்படிலாம் வராட்டி என்ன நடக்கும்னா, சிலர் என்ன பண்ணுறாங்க, துபாய் போனால் பொழைச்சிக்கலாம், வடிவேலு சொல்லியிருக்காருல, ஆஹா அந்த ரோட்டை பாரியா, அப்படியே ரோட்டை கூட்டிட்டு சோத்தை கொட்டி வலிச்சு சாப்பிட்லாங்கிறாரு, அவ்வளோ அழகாக இருக்குது, பெரிய ஊர் ஆய்வுன்னு சொன்னார்ல, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அப்படிப்பட்ட ஊரில் வந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம தங்கியிருக்கோம் பாருங்கள் துபாய் மம்சார் பார்க்கு, இந்த மாதிரி உள்ள பார்க்கில் இப்போ நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள், இது வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக ஒரு இளைப்பாறுறதுக்கு போகிற சேரு. இந்த மாதிரி சேரில் படுத்துக்கிட்டு சாப்பாட்டுக்கு எங்கேயாச்சும் கையேந்திக்கிட்டு கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை வந்தால் இது வந்தவருக்கு கஷ்டம் மட்டும் இல்லை, இந்த நாட்டு மன்னர் அவருக்கு அவமானமாக நினைக்கிறாரு. சில நாட்டில் உள்ள உள்ள மன்னர்கள் அல்லது ஆட்சியாளர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம நல்லா இருந்தால் போதும், நாட்டில் உள்ளவன் என்னென்ன நாசமாக போனாலும் போகட்டும்னு நினைக்கிற பல நாடுகள் இருக்குது. ஆனால் இந்த நாட்டு மன்னர் என்ன நினைக்கிறாரு, இந்த விசிட்டிங் விசாவில் வந்தாலும் இங்கே சந்தோஷமாக வரணும், ஜாலியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும், சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக போகணும். படிக்கிறதுக்கு வந்தாலும் அது மாதிரி தான் வரணும், வேலை தேடி வந்தாலும் அது மாதிரி தான் வரணும், இங்கேயே வசிக்கிறதா இருந்தாலும் அது மாதிரி தான் வரணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை தானே.
அதை சரியாக நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் சட்டப்படி வரலன்னா உங்களுக்கு வந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் அதை சட்டமாக்கியிருக்கிறாரு. ஆனால் அவர் சட்டமாக்கியிருக்க இந்த செய்தியை தவறுதலாக சில வலைதளங்களில் சில யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ துபாய்க்கு இனிமேல் இங்கெல்லாம் போக முடியாது, அதுக்கெல்லாம் நிறைய கட்டுப்பாடு விதிச்சிட்டாங்கன்னு சொல்லி புரளியை கிளப்பி விட்டு ரொம்ப பேருக்கு வயிறு கலக்குது. ஆஹா நம்ம துபாயை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோமே, போக முடியாதாமேங்கிற கஷ்டத்தை கவலையை உண்டாக்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் நிம்மதியாக வரணும்னா துபாய் மன்னருடைய சட்ட திட்டங்களை அனுசரித்து வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லது, உங்களுடைய பயணம் நல்லா இருக்குங்கிறது அவருடைய திட்டமாக இருக்குது. காரணம் வந்து இந்த நாட்டு மன்னருடைய திருப்பி திருப்பி இதை தான் சொல்கிறான். அவருடைய நோக்கம் என்னென்னா, அந்த மன்னர் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, இந்த துபாயில் இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த துபாய்க்கு மண்ணுக்குள்ளே கால் வைக்கக்கூடிய அவர் விசிட்டராக இருந்தாலும் சரி, டூரிஸ்டாக இருந்தாலும் சரி, வேலை தேடி வந்தவங்களாக இருந்தாலும் சரி, வேலையில் அமர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல செய்தியை அவர் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிறதுனால தான் இதை ரொம்ப என்ன பண்ணுறாரு, கம்பல்சரியாக இந்த சேஃப்டி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்கிறாரு. இது எல்லாருக்கும் வந்து நல்லது தானே. நீங்கள் சேஃப்டியாக வரணும், இங்கே சேஃப்டியாக ட்ராவல் பண்ணணும், சேஃப்டியாக லிவிங் பண்ணணும், உள்ள ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுங்கிறது தான் இந்த துபாய் கண்ட்ரியோடைய மன்னருடைய நல்ல எண்ணமாக இருக்குது. இந்த நல்ல எண்ணத்தை நம்ம ஒத்துழைச்சி வந்தால் தான் நல்லது. இதை மீறி வந்தால் நிச்சயமாக நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டத்தை அவரும் விரும்பலை, சொல்லக்கூடிய நம்மளும் விரும்பலை. இதை நீங்கள் சரியாக கேட்டுக்கோங்க. துபாய் நல்ல நாடு, நல்லா வாங்க, நல்லா இருங்க. இப்போ நாங்கள் கூட அப்படி தான் ஒரு விசிட்டர்ஸாக ட்ராவலர்ஸாக வந்திருக்கிறோம். பல இடங்களை சுற்றி பார்க்குறோம். அபூர்வமாக இருக்குது. உயரமான வானுயர்ந்த கட்டடங்கள் ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படிப்பா கட்டினாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி புர்ஜ் கலீஃபா போய் பாருங்களேன், மிக ஆச்சரியமாக இருக்குது. இதே போல் சுற்றுலா ஸ்தலங்கள், இந்த பார்க்கு கூட பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பம் குடும்பமாக அழகழகாக வந்து அவங்க என்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்கள் அனுபவிக்கலாம். நான் ஒரு இந்தியாக்காரன், தமிழ்நாட்டுக்காரன், உங்களை எங்களை போல் வாங்கன்னு சொல்கிறேன். சந்தோஷமாக இருங்கன்னு வரவேற்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இதை அரசியலான கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்க்க நிறையா இடம் இருக்குது, பார்க்க உங்களுக்கு ரசிக்க என்ன இருக்குது, வாருங்கன்னு சொல்லி துபாய் மன்னரோட சேர்ந்து நானுமே உங்களை அழைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு அடிக்கடி வரணும்டா இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். உங்களின் அஷ்ரஃப் அலி.